சார் வணக்கம். என் பேர் மலர்கொடி. நான் அழகுராஜாவோட அம்மா. அழகுராஜா வந்து போலீஸ் தேடுறதா நான் கேள்விப்பட்டேன். அதனால் நான் மாண்புமிகு நீதிபதி மூன்றாவது அடிஷ்னல் நீதிபதி கிட்ட என் பையனை சரண்டு கொடுத்துருக்கேன். நான் ஒன்றரை வருஷமாக ஜெயிலேருந்து இப்போ தான் வந்தேன். இப்போ தான் எனக்கு தெரிஞ்சது போலீஸ் என் பையனை தேடிட்டு இருக்காங்கன்ட்டு. நான் நல்ல முறையில் சரண்டு கொடுத்துருக்கேன். என் பையனுக்கு வந்து டி ஃபோர் ஜாம்பஜார் போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்ஐ ஆனந்தன்றவரால் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. அவர் வந்து என் பையனை என்கவுண்டர் பண்ணிவிடுவேன், கை கால் உடச்சிடுவேன்னு சொல்லி தேவையில்லாமல் சொல்லிகிட்ருக்காரு. அதுவும் இல்லாமல் எங்களை வந்து பணம் கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு. எங்களுக்கு மாதம் அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும் அப்படின்னு சொல்லி எங்களை ரொம்ப தொல்லை கொடுத்துட்ருக்காரு. அதனால் அவரால் என் பையனுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. என் பையனை நல்லபடியாக நான் சரண்டு கொடுத்துருக்கேன். அதே மாதிரி என் பையனை நல்லபடியாக ஜெயிலில் வந்து அவங்க அனுப்பி நாங்கள் பெயில் போட்டு எடுத்துப்போம் சார். நன்றி, வணக்கம்
இந்த போலீஸ் வந்து அவரை பிடிக்கிறாங்க, அது தெரிஞ்சும் காரோட எடுத்துட்டு கூட்டிட்டு போறாரு, இழுத்துட்டு போறாரு.
சார். ஆக்சுவலி டிசம்பர் பதினெட்டு வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட வாரண்ட் எதுவுமே கிடையாது என் பையன் மேலே. பொய் கேஸு எதுவுமே போடல. அந்த டைமு வந்து பிடிச்சிருக்காங்க, அடித்து தலைமுடியை பிடிச்சி இழுத்து தர தரன்னு. இதை வந்து நாங்கள் பிஜே நீதிபதி மாண்புமிகு நீதிபதி ஐயா கிட்ட பிஜேயில் வந்து நாங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம். ஐயா வந்து ப்ராப்பர் நடவடிக்கை எடுக்க சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கான சாட்சி எங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி செ எம்எம் செகண்ட் எம்எம் கிட்டேயும் நாங்கள் வந்து ஒரு இது கொடுத்துருக்கோம். இதை வந்து அவர் அவர் மேலே இருக்கிறாங்க, அவர் மேலே ஏஆர் காப்பியும் போட்டிருக்கோம். என் பையனுக்கு அடிப்பட்டதுன்ட்டு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலையும் போட்டிருக்காங்க. என் ப எங்கள் குடும்பத்தார் போய் போட்டிருக்காங்க. அப்போ நான் ஜெயிலில் இருந்தேன். அதுக்கப்புறமா ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல்லையும் போட்டிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃபும் எங்ககிட்ட இருக்குது. இதை வந்து பொய்யாக்கணுன்றதுக்காக அவர் இப்படி பண்ணியிருக்காரு. அன்னை அந்த நிலைமையில என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் சட்டத்தின் மேலேயும் போலீஸ் காவல்துறை மேலேயும் நம் மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. நாங்கள் இது வரைக்கும் எங்கள் ஏரியாவில் எல்லாருமே கேட்டு பாருங்கள், நாங்கள் ரொம்ப நல்ல முறையில் தான் என்னுடைய பசங்களே, நான் ரொம்ப சின்ன வயசுலேயே எங்கள் வீட்டுக்காரர் எங்களை இறந்துட்டேன். நான் இருபத்தஞ்சி வயசில் எங்கள் வீட்டுக்காரர் எங்களை வந்து விட்டு போயிட்டார். என் பசங்களுக்கு அப்போ ரெண்டு வயசு மூணு வயசு தான். ரொம்ப கஷ்டப்பட்டு என் பெரிய பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சேன். அவன் ஐடி ஃபீல்டில் இருந்தான். அவன் மேலேயும் பொய் வழக்கு போட்டிருக்காங்க. அவனுங்களுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. கஞ்சா வழக்கு வந்து கஞ்சா புகைக்கிறாங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கும் நான் ப்ரூஃப் வச்சுருக்கேன். அவர் பண்ணாரா என்னன்றது தெரியல. நீதிமன்றத்தில் நாங்கள் குற்றமற்றவர் அப்படின்னு நாங்கள் நிரூபிப்போம் சார்.
இல்லைம்மா, அதுதான் அவர் அழகுராஜா வந்து அவரை இழுத்துட்டு போகலன்னு நீங்கள் சொல்ல வர்றீங்க, அவர் பண்ணலன்றீங்க.
ஆமாங்க சார்.
இல்லை, ஆக்சுவலாக அந்த
பண்ணல சார். இது வந்து சித்தரிக்கப்பட்ட ஒரு விஷயம் சார். சித்தரிக்கப்பட்ட ஒரு விஷயம். அதாவது எல்லா காவல்துறை காவல்துறையில் எல்லாருமே ரொம்ப நல்லவங்க தான் சார். நல்ல ஒரு அவங்களுடைய பாதுகாப்பில் தான் சார் நாங்கள் இன்றைக்கி வந்து பொதுமக்களாக நாங்கள் வந்து நல்லா வாழ்ந்துட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து நாங்கள் பேட்டி கொடுக்குறோம்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு, அவங்களுடைய நல்ல ஒரு இது சட்டம் ஒழுங்குனால தான் சார் நாங்கள் வந்து இப்போ ஃப்ரீயாக வந்து நாங்கள் வந்து சொல்கிறோம். அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கலை. அப்படி நடந்திருக்குன்னா அதை நாங்கள் வந்து குற்றம் இல்லை இல்லாதவர் அப்படின்றத நாங்கள் நீதிமன்றத்தில் நிரூபிக்க தயாராக இருக்கோம் சார். என் பையனுக்கு உயிருக்கோ உடமைக்கோ அவனுடைய உடம்புக்கோ எந்த ஆபத்தும் வரக்கூடாதுங்க சார்.
அந்த சம்பவம்
இதுதான் சார் நான் கேட்டுக்கிறது.
இணை ஆணையர்கிட்ட மனுவாக கொடுத்துருந்தது. அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இணைய ஆணையர்கிட்ட மனுவாக கொடுத்துருந்தோம்.
இணையாளர்கிட்டையும் நாங்கள் மனு கொடுத்துருக்கோம் சார். அதுக்கான ப்ரூஃபும் எங்ககிட்ட இருக்குது. பிஜே கோர்ட்லேயும் மனு கொடுத்துருக்கோம், அதுக்கான ப்ரூஃபும் இருக்குது. செகண்ட் எம்எம்லேயும் ப்ரூஃப் இது மனு கொடுத்துருக்கோம், அதுக்கான ப்ரூஃபு. மனித உரிமை ஆணையத்துலேயும் மனு கொடுத்துருக்கோம். எல்லா விதமான ப்ரூஃபும் இருக்குது. அவர் ஆனந்தன் மட்டும்தான் இப்படி பண்ணிகிட்ருக்காரு. அவர் எதுக்காக இப்படி பண்ணுறாருன்னு தெரியலைங்க சார். இது வரைக்கும் என் பையனை பிடிக்கிறேன் பையனை பிடிக்கிறேன் அவர் பொய் வழக்கு போகிறதே இதுக்காக தாங்க சார். பொய் வழக்கு போட்டு எங்கள் குடும்பத்தில் எல்லாரையுமே அச்சுறுத்தி எல்லாரையும் ரிமாண்ட் பண்ணிவிடுவேன், கஞ்சா கேஸ் போட்டுருவேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இருபத்தஞ்சி லட்ச ரூபா கிட்ட பணம் வாங்கியிருக்காருங்க சார். இது உண்மையான விஷயம். Thank you sir.
அதுக்கு எவிடன்ஸ் இருக்குங்க.
சார் சொந்தக்காரங்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே வாங்கியிருக்காருங்க சார். எல்லாருமே பயப்படுவாங்க இல்லைங்களா சார், போலீஸ்க்கு பயப்படுவாங்க இல்லைங்களா?
இல்லை, அது அதனால இப்போ இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துறீங்க, அது பெரிய தொகை தான் மேம்.
வாங்கியிருக்காருங்க சார். ஆமாங்க சார், சிறுவ சிறுவ வாங்கியிருக்காருங்க சார், மொத்தமாக வாங்கலை.
அதுக்கான ப்ரூஃப் நம்ம நம்ம உங்ககிட்ட தரப்புல இருக்கு.
இப்போ எங்கள் அக்கா எங்கள் அக்கா பொண்ணுக்கிட்ட போவார். எங்கள் அக்கா பொண்ணுக்கிட்ட போய் இது மாதிரி உங்கள் பையனை நான் ரிமாண்ட் பண்ணிவிடுவேன், எனக்கு இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும்னு அவங்கக்கிட்ட வாங்குவார். எங்கள் தங்கச்சிக்கிட்ட போவார், எங்கள் தங்கச்சிக்கிட்ட கொஞ்சம் காசு வாங்குவார். எங்கள் அக்கா ப பேரனுங்கிட்ட போவார். இந்த மாதிரி அங்கங்கே அங்கங்கங்க கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வாங்கி எல்லாத்தையுமே வாங்கி சேவ் பண்ணிடுறாரு சார். அவர் வந்து ஆன்லைன் பெட்டிங் விளையாடுறாரு, அந்த ட்ரேடிங் விளையாடுறாருங்க சார். அதில் தான் எல்லாத்தையுமே இழக்கிறாருங்க சார். இதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேங்க சார். அவர் மட்டும்தான் சார் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் எங்களை வந்து இந்த மாதிரி நாங்கள் கஷ்டம் அனுபவிச்சதே இல்லைங்க சார்.
வணக்கம், என் பேர் பிரியதர்ஷினி. நான் அழகுராஜ் ஒய்ஃபு. எங்களுக்கு இந்த இந்த வருஷம் ஜூலை டுவெண்ட்டி தேர்ட் வந்து மேரேஜ் ஆச்சு. ஆகஸ்ட் தேர்ட்டீன் அன்னைக்கு என்னை டீடைன் பண்ணுறாங்க. டீடைன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீ அவனோடலாம் சேர்ந்து வாழக்கூடாது, நீ அவன் கட்டின தாலியை ஃபஸ்ட்டு கழட்டு அப்படின்னு சொல்லி என்னை அவ்வளோ கொடுமைப்படுத்தி அதுக்கப்புறம் லாட்ஜில் கூப்பிட்டு வந்து வச்சு பஸ் பத்து நாள் கஸ்டடி வச்சு அதுக்கப்புறம் தான் விட்டாங்க.